இல்லை, அதாவது உங்களோட விஷயம் சொல்லணும். இந்த vanakamungo sheela தங்கச்சி வீடியோக்கெல்லாம் ஒருத்தர் கமாண்ட் போட்டிருக்காரு, இதெல்லாம் உங்களுக்கு பொழப்பா, இதெல்லாம் தேவையா இந்த பொழப்பெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமாண்ட் போட்டிருக்காரு. எதுயா பொழப்பு, எது தேவையில்லை? ஐயா, நாட்டில் என்ன இவங்க மட்டும் தான் ஃபேமிலியாக கப்புள்ஸை வீடியோ போடுறாங்களா? வேற யாருமே வீடியோ போடலையா? ஆ, எங்கே இருந்தால் வரீங்க நீங்களா எனக்கு தெரியல. இல்லை யூடியூப்ல நீங்கள் வேறு யார் வீடியோ நீங்கள் பார்க்கவே இல்லையா இந்த கப்புள்ஸையும்? அவர் வந்து ஆரம்பத்தில் nellai sankar மாப்பிள்ளை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை பேர் அவங்களை ஏ அவரை ஏமாற்றி துரோகத்தால் கீழே விழுந்து ஷீலா vanakamungo sheela ஒரு தங்கச்சியை வந்து கரம் பிடிச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குழந்தை, குட்டி வணக்கமுங்கோ நைனிகாஸ்ரீ ஒரு அழகான குழந்தை பெற்று அழகாக அவங்க லைஃப்பை ஓட்டி அழகாக போய்கிட்டு இருக்காங்க. இல்லை நான் கேட்குறேன், யூடியூப்பில் வந்து என்ன இவங்க கூட சம்பாதிக்காங்களா? வேறு யாருமே சம்பாதிக்கலையா? எத்தனை கப்புள்ஸ் இருக்காங்க? நீ அத்தனை கப்புள்ஸ் கிட்ட போய் கீ கீழே கமெண்ட் போட்டு நீ வீடியோ போடாத நுப்பாடுன்னு சொல்லிட்டு வா, உடனே பழைய இதை கொண்டே முக்குவாங்க, வாயில் அடிப்பாங்க. ஆ, சும்மா போட்டு எப்போ பார்த்தாலும் அவங்க கீழே கமெண்ட் போட்டு போகாதீங்கடா. ஏழை நம்பர்லாம் போறீங்க. ஆ, எதை எடுத்தாலும் வந்து குத்தம் சொல்லிக்கிட்டு பொழப்பு இல்லையா, வேலை இல்லையா, அதை அப்படி சம்பாதிக்க இப்படி சம்பாதிக்க. யூடியூப்ல எல்லாரும் சம்பாதிக்க தான் வந்திருக்கான். நான் நீ எல்லாவனும் தான் வந்திருக்கான். சும்மா போட்டு போறாமையில வயித்தெரிச்சலா பொங்காத. எதை எப்போ பார்த்தாலும் சும்மா போட்டு கத்திக்கிட்டு அங்கே உட்காந்து கத்திக்கிட்டு இங்கே உட்காந்து கத்திக்கிட்டு வேற வேலையில் நினைக்க உனக்குன்னு முதல்ல பொழப்ப போய் பாருல, போல முதல்ல.